எப்படி ஏன் சொல்ல வரேன்னா, எப்படி உங்களை ரட்சிப்பார்னு அவருக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாமே இருக்கலாம். என்ன ஆண்டவரே, எப் எப் எல்லா பக்கமும் நெருக்கமாக இருக்குன்னா எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போக மாட்டீர்கள். அதான் உங்கள் மேலே இருக்கிற ஆசீர்வாதம். ஏன்னா நீங்கள் தேவனுடைய ஜனங்கள், அவரை நம்பி வாழ்கிறீங்க. ஏதோ ஒரு உங்கள் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு ஓரத்தில் ஏசப்பா என்னை காப்பாற்றுவார், என்னை விடுவிப்பார், என்னை உயர்த்துவார், என்னை நல்லா வாழ வைப்பார், என் வாழ்க்கை மாறும்னு ஏதோ ஒரு இடத்துல அவருக்குள்ளே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கை உங்களை காப்பாற்றும். ஆமாம், என் பிள்ளை என்ன நம்பி இருக்கு, நான் ரட்சிப்பேன், நான் காப்பாற்றுவேன், நான் ஆசீர்வதிப்பேன், நான் உயர்த்துவேன், என்னை நம்பிட்டு இருக்கு. நீங்கள் சொல்லுங்கள், உங்களை நம்பி இருக்கிறவங்களை நீங்கள் கைவிடுவீங்களா? உங்களை நம்பி இருக்கிறவங்கள கைவிடுவீங்களா? சில நேரங்களில் நீங்கள் ஒருவேளை அதை மறந்து நடந்துக்கிட்டாலும் சில நேரங்களில் அப்படி இருக்க மாட்டீங்க. சில வீட்டுக்காரர் பாருங்கள், ஹஸ்பண்டை பாருங்கள், நம்பி வந்த மனைவிட்ட சில நேரம் ஒரு மாதிரியா நடந்தாலும் சில நேரம் உணர்வு வரும் அவருக்குள்ளே, அதுக்கு யார் இருக்கா, ஆ நம்ம தானே இருக்கோம், நம்மளை நம்பி தானே வந்திருக்கு அப்படின்ட்டு ஒரு உணர்வு வருங்க. எல்லாருக்கும் வரும், எல்லா ஆண்களுக்கும் வரும், எல்லா பெண்களுக்கும் வரும். பிள்ளைகளை அடிச்சுட்டு அம்மா மாதிரி பிள்ளைகளை அடிச்சுட்டு அப்புறம் என்ன, யார் இருக்கா, அதுக்கு நம்ம தானே எல்லாமே, நம்ம பிள்ளை அது அப்படின்னு அணைச்சிப்பாங்க. உங்களுக்கே அப்படி இருக்கும்னா, பொல்லாத பெற்றோர்கள் உலக மனிதர்களுக்கே நமக்கு அப்படி இருக்கும்னா, நம்ம ஆவிக்குரியவர்கள் அதனால நிறைய நம்மக்கிட்ட இன்னும் நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஆனால் உங்களை படைச்சி உங்களை நேசிக்கிற, உங்கள் மேலே உயிரே வச்சிருக்கிறார். நீங்கள் அவர் மேலே உயிரே கேட்டாலும் உங்கள் மேலே ஒரு உயிர் வச்சிருக்காரு, நீங்கள் அவரை நம்புறீங்க. உங்களுக்கு அவர் மேலே உயிரே இல்லைனாலும் அன்பே இல்லைனாலும் அவர் ஒரு விதமாக அன்பு செலுத்துறீங்க, ஒரு விதமாக நம்புறீங்க. இந்த ஏசப்பா என்னை காப்பாற்றுவார், இந்த ஏசப்பா என்னை ரட்சிப்பார், என் கடன்லேருந்து என்னை விடுதலை ஆக்குவார், நான் ஒரு நாள் கடனை ஜெயிப்பேன், என் வியாதியிலேருந்து கர்த்தர் என்னை விடுதலை ஆக்குவார், ஒரு நாள் என் வியாதியை ஜெயிப்பேன், என் குடும்ப பிரச்சனையிலேருந்து கர்த்தர் சரி பண்ணுவார், எனக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், நானும் இந்த சமுதாயத்தில் நல்ல வாழ்க்கை வாழ்வேன், தலை நிமிர்ந்து வாழ்வேன்னு எந்த ஒரு நம்பிக்கையில் அவர்கிட்ட இருக்கிறீங்க இல்லையா? உங்களையே அறியாமல் உங்களுக்குள்ளேயே நம்பிக்கையாக இருக்கும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சே நம்பிக்கையில் வாழ்வீங்க. அவரை நம்புகிற யாருமே வீணாக போக மாட்டாங்க. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். அவரை நீங்கள் ஒரு வாரமாக நம்பி இருக்கிறீங்க இல்லையா? அந்த நம்பிக்கை அப்படிலாம் வீணாக விடாது. ஆமேன், அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்படியே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன்.